சரி, ஓகே. கேள்விகள் கேட்குறேன், பதிலாக ட்ரை பண்ணுங்க. முகலாய பேரரசை தோற்றுவித்தவர் யார்? அவருடைய காலகட்டம் 1526ல இருந்து 1500. இவருடைய காலத்தில் நடந்த மிக முக்கியமான போர்கள் அப்படின்னா என்னென்ன போர் சொல்லலாம்? முதல் பானிபட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போர், 1526. அடுத்தது முக்கியமான போர் கன்வா போர், 1527. அடுத்தது சந்தேரி போர் 1528. அடுத்தது பார்த்தீங்கன்னா காக்ரா போர் 1529. இவர் பாபர் இறந்த ஆண்டு 1530ல இறந்திருப்பார். பாபர் அரியணை ஏறும் பொழுது அவருக்கு வயது 11. அதே போல இந்த முதல் பானிபட்டில் தான் நம்ம எதை பயன்படுத்தியிருப்பாங்க? பீரங்கி வெடி மருந்துகளை பயன்படுத்தியிருப்பாங்க. இவருக்கு பிறகு பாபருக்கு அப்புறம் வந்தவர் யார்? ஹிமாயூன். ஹிமாயூன் அப்படிங்கிறவருக்கு என்ன பொருள்? அதிர்ஷ்டசாலி என்று அவருக்கு ஒரு பெயர் உண்டு. ஏன் அப்படின்னா ஒரு போர் நடந்திருக்கும் 1540ல. அந்த போர் பேர் என்ன? கன்னோசி போர். அந்த போர்ல தோற்று நாட்டை இழந்துருவாரு. பிறகு மீண்டும் நாட்டை பிடிப்பார். இவருக்கு பிறந்த மகனுடைய பெயர் என்ன? அக்பர். பிறந்த ஆண்டு 1542. பிறந்த இடம் அமரக்கோட்டை. கலிஞ்சார் போர் எந்த வருஷம்? 1531. சௌசா போர் 1539. ஹிமாயூன் நாமா என்ற நூலை எழுதியவன் யாரு? குல்பதன் பேகம். யார் அவங்க? அவங்களுடைய சகோதரி அப்படிங்கிறது. இவர் எங்க இறந்தார்? எப்படி இறந்தார்? ஷேர்மாட்டில் இருக்கக்கூடிய நூலக படிக்கட்டிலிருந்து தவறி விழுந்து இறந்துட்டார். லேன்புல் அப்படிங்கிற ஒரு வரலாற்று ஆசிரியர் எவ்வாறு இவரை சொல்லியிருப்பாரு? விழுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அதை தவறாமல் இவர் பயன்படுத்திக்குவார் அப்படிங்கிற ஒரு டேர்ம் அவருக்கு சொல்லியிருப்பார். இவருக்கு அப்புறம் சூர் வம்சத்தை நிறுவிய ஷெர்ஷா சூர் வருவார். அவருக்கான பட்ட பெயர் என்ன? ஷேர்கான்ங்கிறது பட்ட பெயர், இயற்பெயர் அப்படிங்கிறது பரீத் அப்படிங்கிறது. ரயத்வாரி முறையை கொண்டு வந்தவர், நவீன நாணய முறையின் தந்தை, அக்பரின் முன்னோடி அப்படிங்கிறதுல இவருடைய சிறப்பு. போக்குவரத்திற்கான பெருவழி சாலையை உருவாக்கியிருப்பார். குதிரையை வச்சு பட்டுவாடா, தபால் பட்டுவாடாக்களை இவர் செஞ்சிருப்பார். குதிரைக்கு சூடு போட வழக்கம் இவருடைய காலத்தில் இருந்தது.
Very good. என்ன வெள்ளி நாணயம்? ரைட். அடுத்தது அக்பர், பாபர், ஹுமாயூன், ஷெர்ஷா சூருக்கு அப்புறம் மறுபடியும் ஹுமாயூன், மறுபடியும் அக்பர். அக்பர் ரொம்ப முக்கியமான ஒரு நபர். இவருடைய காலத்தில் நடந்த முக்கிய போர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இரண்டாம் பானிபட் 1556. இவருடைய அமைச்சரவை எவ்வாறு அழைக்கப்பட்டது? நவரத்தினங்கள். இவர் நவரத்தினங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தவறுபட ஆணைய பிரகடனப்படுத்தியவர் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. தெய்வீக கொள்ளை. இவருடைய மெய்காப்பாளர் பைரம் கான், அல்லது மாமான்னு கேட்டாலும் பைரம் கான் தான். இவர் பிறந்த இடம் அமரக்கோட்டை. இவருடைய தந்தை இறந்த செய்தி இவருக்கு எவ்வளவு நாள் தெரியாம வச்சிருந்தாங்க? டோட்டலா அந்த நாட்டு மக்களுக்கு 17 நாள் தெரியாம வச்சிருந்தாங்க. அப்படி அந்த 17 நாளும் யாரு வேடமிட்டு நடிச்சா? முல்லா பக்ஷி என்ற ஒரு நபர் அந்த வேடமிட்டு நடிச்சிருப்பார். அக்பர் நாமா, ஐனி அக்பரி போன்றதை எழுதுனது அபுல் ஃபாசல். ரைட். ராஜ தோடர்மால் யாரு? வருவாய்த்துறை அமைச்சர். ராஜா மான்சிங் ராணுவ அமைச்சர். தான்சென் மன்சப்தாரி முறை அக்பருடைய இராணுவ நிர்வாக முறைக்கான பெயர். அக்பருடைய புத்திசாலி அமைச்சர் பீர்பால். ரேஷ்மா நாமாங்கிறது என்ன? மகாபாரதத்துடைய பெர்சிய மொழிபெயர்ப்பு. ஓகே. அக்பர் தன்னுடைய வெற்றியை கொண்டாட பதேப்பூர் சிக்ரியில குஜராத் பகுதியில் ஒரு வாசலை கட்டியிருப்பார். ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அக்பருடைய இறப்பு 1605. அக்பருக்கு பிறகு அரியணை வந்தவர் யார்? ஜஹாங்கீர். ஜஹாங்கீருடைய ஆட்சி காலம் 1605 1627. இவருடைய இயற்பெயர் என்ன? ஜஹாங்கீருடைய சலீம். சில நேரத்தில் சுல்தான் சலீம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுல்தான் சலீம் அல்லது சலீம். இவங்களுடைய மனைவி பெயர் என்ன? நூர்ஜஹான். அவங்களுக்கு என்ன டைட்டில் கொடுக்குறாங்க? உலகின் ஒளி அல்லது அரண்மனையின் ஒளி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஜஹாங்கீருக்கு என்ன பட்ட? உலகின் வெல்பவர் அல்லது நன்கு படித்தவர் அப்படிங்கிறது இவருடைய பாயிண்ட். ஜஹாங்கீர் காலத்தில் தான் நமக்கு சூரத்தில் ஆங்கில கிழக்கிந்திய வணிக குழுக்கு அனுமதி வழங்கப்பட்டது 1615 சர் தாமஸ் ரோ. அதுக்கு முன்னாடி 1608 வில்லியம் ஹாக்கின்ஸ் அப்படிங்கிறவர் வந்திருப்பார். ஆனால் பர்மிஷன் நிராகரிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது முக்கியமானது. வேற இதில் ஐந்தாவது சீக்கிய குரு இவருடைய காலத்தில் கொல்லப்படுவார். அதே போல இவருடைய காலகட்டத்திலேயே நூர்ஜஹான் காலம் அப்படிங்கிறது ஒன்று வரும். 1611 1626, அது நூர்ஜஹான் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீதிமணி, அதாவது எந்த நதிக்கரை? யமுனை. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது ஷாஜகான் வேண்டாம், வேண்டாமா? வேணும், ஷாஜகான் வேணும். ஷாஜகானுடைய இயற்பெயர் குர்ரம். ரைட். இவர் பிறந்த ஆண்டு 1592ஆம் ஆண்டு பிறந்திருப்பார். இவருக்கு என்ன பெயர்? உலகின் அரசன், கட்டடக்கலையின் தந்தை, பொறியாளர்களின் பேரரசர் அப்படிங்கிறத சொல்லுவோம். இவருடைய பொற்காலம், முகலாயருடைய பொற்காலம் அப்படின்னு சொல்ல முடியும். இவர் என்னத்தை கட்டினாரு? தாஜ்மஹால் கட்டியிருக்கிறார், செங்கோட்டையை கட்டியிருப்பார், ஜும்மா மசூதியை கட்டியிருப்பார். எவ்வளோ தாஜ்மஹால் கட்டுறதுக்கு எவ்வளோ ஆண்டாச்சு? 22 இயர்ஸ். எந்த வருஷம் கட்ட தொடங்குறாங்க? 1631லேருந்து 1653, 22 ஆண்டுகள். எவ்வளோ செலவானதுன்னு சொல்கிறாங்க? 20 லட்சம் செலவானதாக சொல்லப்படுகிறது. இவருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டதான் புகழ்மிக்க மயிலாசனம். அதை பார்த்தீங்கன்னா ஷாஜகான் காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். அதை யார் எடுத்துகிட்டு போனால்? நாதிர் ஷா எடுத்துகிட்டு போனார். எந்த வருஷம்? 1739. ரைட். இவருக்கு பிறகு வந்தவர் தான் அவுரங்கசீப். அவுரங்கசீப்போடைய இயற்பெயர் ஆலம்கீர். அவுரங்கசீப் காலத்தில் நடந்த முக்கிய உடன்படிக்கை புரந்தர் உடன்படிக்கை. நடந்த ஆண்டு 1665 நடந்தது. ரைட். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான அவுரங்கசீப்போட பாயிண்ட்ஸ். அவுரங்கசீப்பை வந்து இசைக்கலையை என்ன செஞ்சாரு? தடை செய்தார். இவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? வீணை வாசிப்பதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கக்கூடாது. மிர்சா முகமது காசிம் அப்படிங்கிறவங்க என்ன நூல் எழுதுனாங்க? ஆலம்கீர் நாமா அப்படின்னு யாரோட வரலாற்று எழுதுனாங்க? அவுரங்கசீப்போடைய வரலாற்றை எழுதுனாங்க. இவரு எத்தனாவது சீக்கிய குருவை காலி பண்ணாரு?
ஒன்பதாவது சீக்கிய குரு.
எத்தனாவது சீக்கிய குரு?
ஒன்பதாவது சீக்கிய குரு குரு தேஜ் பகதூர்.
9வது சீக்கிய குரு. அதே போல இவரை எதிர்த்து போரிட்ட சீக்கிய குரு யாரு? 10வது சீக்கிய குரு. கால்சா என்ற இராணுவ அமைப்பை ஏற்படுத்தி கடைசி வரைக்கும் போராடினாங்க. அதே மாதிரி முகலாயர்கள் ஆட்சி காலத்துல நீதிக்கு உதவிகளை எவ்வாறு அழைக்கப்பட்டாங்க? தலைமை காசி. இப்படி அவுரங்கசீப் இறந்த ஆண்டு 1707. அதன் பிறகு 150 ஆண்டுகள் 1857 வரைக்கும் மொத்தமா 150 வருஷத்துல எத்தனை முகலாய அரசர்? 12 பிற்கால முகலாய அரசர்கள் ஆட்சி செய்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி பிற்கால முகலாய பேரரசில் கடைசி மன்னன் பகதூர் ஷா ஜாபர் அப்படிங்கிறவர் இருப்பார். அவர் நாடு கடத்தப்பட்டு கொள்வார், ராங்கூனுக்கு நடத்தப்படும். சரிங்களா? இது ஓவராலான பாயிண்ட். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மராட்டிய சிவாஜி, பேஷ்வா அதை பார்த்தா இந்த டாபிக் முடியும். அதுக்கப்புறம் ஐரோப்பியர்கள் வருகை, மாடர்ன் ஹிஸ்டரி நம்ம பார்க்கக்குள்ள இந்திய தேசிய காங்கிரஸும் அவங்களுடைய வருகை, அவங்க காலத்தில் நடந்த போர்கள், முக்கியமான போர் இருக்குது, ஒரு 25 சண்டை இருக்குது. அந்த சண்டையோட வருஷம், யார் யாருக்கு இடையில நடந்தது, என்ன உடன்படிக்கைன்னு தெரிஞ்சுதுன்னா ஐரோப்பியர்கள் வருகை கம்ப்ளீட்டட் ஆகும். அதன் பிறகு இந்திய தேசிய காங்கிரஸ் முக்கிய மாநாடுகள் வருஷம் வருஷம் நடக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த முக்கிய மாநாடுகள், காந்தி எந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கினாரு, எப்போ சூரத் பிளவு நடந்தது, எப்போ சூரத் இணைவு நடந்தது, அன்னி பெசன்ட் எப்போ வந்தாங்க, சரோஜினி நாயுடு எப்போ வந்தாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயிலாம் நம்ம பார்த்தோம்னா அந்த டாபிக் முடியும். அதில் ரொம்ப முக்கியமான இந்திய தேசிய காங்கிரஸில் வெளியிடப்பட்ட முக்கியமான சொசைட்டிஸ், முக்கிய என்னென்ன அமைப்புகள் உருவானது, அவங்க காலத்தில் வெளியிடப்பட்ட பத்திரிகைகள். அன்றைக்கே நம்ம சுதந்திர போராட்ட பத்திரிகைகள்னு சொல்லி ஒரு இம்பார்ட்டன்ட் எழுதி போட்டாங்களே, உறுதியாக அன்னைக்கு எழுதி போட்ட கிளாஸ்லேருந்து ஒரு கொஷின் கன்ஃபார்மாக நமக்கு வந்துடும். பாரதி, பாரதிதாசன் எல்லாமே எழுதி போட்டிருப்போம். சரி, ரைட், லஞ்சு முடிச்சுட்டு வாங்க, மத்தியானம் மீட் பண்ணலாம். Thank you.